News 7 Tamil நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இந்த நிகழ்ச்சி வரவேற்பறை 2.0. இந்த வரவேற்பறை எங்க நடந்துட்டு இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா திருநெல்வேலியிலங்க. திருநெல்வேலி அப்படின்னு சொன்னோடனே என்னென்ன ஃபேமஸ்னு உங்களுக்கு தெரியும். அல்வா ஃபேமஸ், திருநெல்வேலி நெல்லையப்பர் ஃபேமஸ், அன்பான மக்கள் ஃபேமஸ், அருவா ஃபேமஸ். இது எல்லாத்தையும் தாண்டி திருநெல்வேலியில இருக்கக்கூடிய மேலப்பாளையத்துல என்ன ஃபேமஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா பிரியாணிங்க. இங்க இருக்கக்கூடியவங்க வந்து இங்க இருக்கிறவங்க மட்டும் இல்லைங்க, உலக நாடுகள்ல இருக்கிறவங்க எல்லாருமே ரசிச்சு சாப்பிடக்கூடிய ஒரு பிரியாணி நம்மளுடைய திருநெல்வேலி மேலப்பாளையத்துல கிடைக்குது அப்படின்னு சொன்னாங்க. இங்க வந்து யாரை கேட்டாலுமே எந்த பிரியாணி நல்லா இருக்குங்க அப்படின்னு கேட்டா உடனே சொல்லக்கூடியது என்னன்னா NSK Ashiq biryani போய் சாப்பிட்டு பாருங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்கிருந்து பல நாடுகளுக்கு பிரியாணி போயிட்டு இருக்கு அப்படின்னா அந்த பிரியாணியினுடைய டேஸ்ட் எப்படி இருக்கும், தரம் எப்படி இருக்கும் தெரிஞ்சுக்கணும்னு ரொம்ப ஆவலா இருக்கு. இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னா ஒரு பேக்கெட் பிரியாணி வாங்கி சாப்பிட்டா பத்தாது, அவங்களுடைய இடத்துக்கே வந்து இது எப்படி அவங்க தயாரிக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம்னு நாங்கள் ஆவலா இங்க வந்திருக்கோம். இப்போ திருநெல்வேலி மேலப்பாளையத்துல இருக்கோம். எனக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா NSK Ashiq biryani இது செய்யக்கூடிய அந்த குடவுன் இருக்கு. வாங்க உள்ள போய் பார்க்கலாம் எந்த அளவுக்கு இவங்க பிரியாணியை பிரத்யேகமா தயார் பண்ணிட்டு இருக்காங்க, இவங்களுக்கு மட்டும் எப்படி தனித்துவமான ஒரு டேஸ்ட் கிடைக்குது தெரிஞ்சுக்கலாமா? வாங்க போலாம். வணக்கம் சார். நாங்க தான் உங்களை இழுத்து பிடிச்சி ஏத்திராதீங்க அப்படின்னு சொல்லி நிறுத்தி வச்சிருக்கோம். எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன்.
லட்சக்கணக்கான மக்களுக்கு பசியாத்துறதுன்றதை விட ருசியோட பசியாத்துறது அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கு. அது வந்து இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் அதை பண்ண முடியும். அதை உலக நாடுகளுக்கு நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க. முதல்ல எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். ஸோ உங்க பிரியாணியில தனித்துவமான டேஸ்ட் இருக்கு. அதன் பின்னாடி அவ்வளோ பெரிய உழைப்பு, அவ்வளோ பெரிய ஸ்ட்ரகிள்ஸ்லாம் இருக்கு அப்படின்னு நாங்கள் கேள்விப்பட்டிருக்கோம். அதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி என்ன சீக்ரெட் வச்சிருக்கீங்க சொல்ல மாட்டீங்களா?
இது ஒரு சீக்ரெட்டும் இல்லை மேடம். அதாவது நாம் வந்து கஸ்டமருக்கு கொடுக்க சொல்ல அவங்களுடைய மனசும் வயிறும் நல்லபடியாக நிறைஞ்சா அதுவே எங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் தான்.
ஆமா.
அது மெட்டீரியல்ஸ் சேர்க்குற விதங்கள் இருக்குது பாருங்கள், அதில் நாங்கள் வந்து அதை காம்ப்ரமைஸ்னே பண்ண மாட்டோம்.
சூப்பர்.
அதாவது இருக்கிறதுலே ஃபஸ்ட்டு குவாலிட்டி அதை வாங்கி அதை மனசார சமைச்சு மக்களுக்கு கொடுத்து அந்த நல்ல பேரில் தான் எங்களுடைய வாழ்க்கை தரம் முன்னேறிக்கிட்டே போகுது.
அடடா, அற்புதமா. ஒரு நாளையில உங்களால எவ்வளவு கிலோ பிரியாணி செய்ய முடியும்?
ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா நம்ம மினிமம் ஒரு கிலோவில் இருந்து ஒரு 40,000 பேர் வரையும் பண்ணுவோம்.
40,000 பேர் சாப்பிட்ற அளவுக்கு பண்ணிடலாம்.
ஆமாம், ஹையஸ்ட்டாக 40,000 பேர் வரைக்கும் பண்ணியிருக்கோம் நாங்கள்.
பண்ணியிருக்கீங்க.
ஆமாம், எங்களோட ரெக்கார்டே அதுதான்.
இப்போ இது 15 கிலோ சொன்னீங்க, இது இன்னும் ஒரு 3-4 கிலோ பிடிக்கும் இல்லையா?
ஆ, பிடிக்கும் பிடிக்கும்.
ஆனா இதுல செய்யாம தனியா ஏதோ சின்ன பாத்திரத்துல செஞ்சிட்டு இருக்காங்க, ஏன்?
இது இப்போ எப்படின்னா கஸ்டமர் வந்து தனித்தனியாக தருவாங்க. இப்போ வந்து 15 கிலோ பிரியாணி ஒரு கஸ்டமர் தருவாங்க, 3 கிலோ பிரியாணி ஒரு கஸ்டமர் கொடுப்பாங்க.
தனித்தனியா பண்ணுவீங்களா?
தனித்தனியாக பண்ணுவோம். எங்களுடைய ஸ்பெஷலே எப்படின்னா, இப்போ நீங்கள் ஒரு 5 கிலோ தரீங்க, இன்னொரு கஸ்டமர் 2 கிலோ தராங்கன்னா எல்லாத்துக்குமே செப்ரேட்டாக
ஓ, அந்த 5 2 7ன்னு போட்டு பண்ண மாட்டீங்க?
அப்படி பண்ணவே மாட்டோம்.
ஓ,
ஏன்னா அப்படி பண்ணால் அது எங்களுக்கும் அது திருப்தி வராது, வாங்கக்கூடிய நம்மளுக்கு வந்து காசு கொடுத்து வாங்கக்கூடிய கஸ்டமருடைய மனநிலையும் திருப்தி அடையாது.
சூப்பருங்க.
அது எங்களுக்கு ரொம்ப கஷ்டம்தான். நம்ம தனித்தனியாக இப்போ வந்து இந்த மாதிரி அடுப்பு வைக்கிறோன்னா 100 அடுப்பு வைக்கணும். 100 அடுப்பு வச்சு நம்ம அதை இது பண்ணி கொடுத்தா தான் கஸ்டமருடைய திருப்தி. அதனால் நாங்கள் வந்து சிரமம் பார்க்காம கஷ்டத்தை நம்ம வந்து பொருட்படுத்தாமல் தனித்தனியாக பண்ணி கொடுத்து மக்களுடைய ஆதரவு வாங்குறது தான் எங்களுடைய நோக்கமே.
இப்போ 40,000 பேருக்கு பிரியாணி பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து பேசும்போதே 10 கிலோ 20 கிலோ தாண்டி தான் பேசுவாருன்னு நான் நினைச்சேன். ஆனா 2 கிலோவுக்கு கூட நாங்க மதிப்பு கொடுப்போம், அதுவும் ஒரு ஆர்டர் தானங்கன்ட்டு அதையும் தனியா செய்வாங்களாம். 3 கிலோ 5 கிலோன்னு வந்தா எல்லாத்துக்குமே தனித்தனியா.
கண்டிப்பாக பெரியவங்க சொல்லுவாங்கல்ல, சிறு துளி பெருவெள்ளம் அப்படின்ற மாதிரி தான்.
அதான் பெருவெள்ளம்.
இன்றைக்கி நாங்கள் அப்படி பேர் எடுக்க போய் தான் இன்றைக்கி உங்கள் சேனலில் பேசக்கூடிய வாய்ப்பு, மக்களுடைய ஆதரவு இருக்க போய் தானே நீங்களும் வந்து எங்களுக்கு பேட்டி எடுக்கிறீங்க, அந்த வாய்ப்பை தரீங்க.
கண்டிப்பா.
அதை நாங்கள் நிலைநிறுத்தத்துக்கு என்னென்ன கஷ்டங்கள்லாம் பட்டு மக்களுடைய ஆதரவும் அன்பையும் வாங்கணுமோ அதை செஞ்சுக்கிட்டே இருப்போம்.
ஆமா. இப்போ பிரியாணில நிறைய போட்டி வந்துருச்சு. ஆனா உங்க பிரியாணிக்கு தனித்துவமான ஒரு டேஸ்ட் இருக்கு அப்படின்னும் போது அது இங்க ஓடுற ஆறு தான் அதுக்கு காரணமா? தாமிரபரணி
ஓடுற ஆறும் காரணம், செய்யக்கூடிய மனசும் காரணம்.
மனசும் காரணம்.
ஏன்னா எல்லாமே திருநெல்வேலியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, தாமிரபரணி தண்ணிக்கு ஒரு பெரிய ஒரு மகத்துவமே இருக்குது, ஒரு பேர் இருக்குது. அதில் வந்து மாட்டுக்கிறதே கிடையாது. இருந்தாலும் நாம் வந்து இந்த தொழிலுங்கிறது நம்ம சொல்லுவாங்க இல்லையா, செய்யும் தொழிலே தெய்வம்னு. அந்த தெய்வத்துக்கு சமமான ஒரு மதிப்பை கொடுக்கணும், ஒரு அதுக்கு ஒரு பண்பை கொடுக்கணும். அதெல்லாம் கொடுத்தா நானும் இல்லை, எல்லா தொழிலும் செய்யணும், வாழ்க்கையில் முன்னேறலாம்.
Super super. எவ்வளவு பிரச்சனைகள் நமக்கு தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தாலும் அந்த பிரச்சனைகளுக்கான வழிகளை தீர்வுகளை அல்லாவே இறங்கி வந்து கொடுப்பாருன்னு ஒரு வாசகம் நான் படிச்சிருக்கேன். அதை தான் நான் உங்க வாழ்க்கையில பார்த்திருக்கேன்னு நான் நினைக்கிறேன். எவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் அதை சமாளிக்கணும்னு நீங்க நினைச்சிட்டீங்கன்னா அல்லாவே இறங்கி வந்து உங்களுக்கு வழியை காட்டுவாருன்ற மாதிரி இன்னைக்கு இவ்வளவு பிரம்மாண்டமான இடத்துல இன்னும் இதை நீங்க விரிவாக்கம் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்றதை கேட்கும்போது எத்தனை குடும்பங்கள் அதுல வாழ போறாங்க அப்படின்னு நினைக்கும் பொழுது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆனா புதுசா இந்த துறைக்குள்ள வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஒரு சில விஷயங்கள் உங்களால மட்டும்தான் சொல்ல முடியும். இப்போ ஒரே நாள்ல நிறைய ஆர்டர்ஸ் வருதுன்னு வைங்களேன், இங்கேயே செஞ்சு கொடுக்குற மாதிரியும் நமக்கு வரும், ஒரு இடத்துக்கு டீம் அனுப்பி சமைக்கிற மாதிரியும் வரும், இல்லை இங்கேருந்து அவங்களுக்கு பார்சல் பண்ணி கொடுத்து விடுற மாதிரியும் வரும். ஸோ இதெல்லாமே எப்படி ஆர்கனைஸ் பண்றீங்க நீங்க? அது ரொம்ப அவசியம்.
ஆர்கனைசர் பொறுத்த நீங்கள் கஷ்டம்னு சொன்னீங்கல்ல, இப்போ அதுக்கு வந்து நாங்கள் நதி மாதிரி ஒரே இடத்துல கெட்டியே கிடக்க மாட்டோம், ஓடிக்கிட்டே இருப்போம்.
ஆமா.
அது ஓடிக்கிட்டே இருக்கிறதுனால தான் இன்னும் வந்து இந்த ஃபீல்டை பொறுத்த வரைக்கும் இந்த சமையலுக்கு துறை வந்து எப்படின்னா ரொம்ப கஷ்டம்.
ஆமா.
அந்த கஷ்டத்தை வந்து நாங்கள் கஷ்டமாக நினைக்காத காரணம் அந்த தொழிலை நாங்கள் நேசிக்கிற விதம், அதை காதலிக்கிற விதம், அதை விரும்பக்கூடிய விதம், இது எல்லாமே தான் எங்களுக்கு வந்து ஒரு உந்து சக்தியாக இருந்து எங்களை வந்து மீண்டும் மீண்டும் அந்த கஷ்டத்துல இருந்து நாங்கள் வெற்றி பயணத்தை தொடர்ந்துகிட்டே இருப்போம்.
சூப்பர். ம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா டீம் ஒர்க் தான் மேடம்.
ஆ.
நாங்கள் வந்து 5 பிரதர்ஸ்.
ம்.
இது எல்லாமே வந்து ஒவ்வொரு ஆளும் ஒவ்வொரு நிர்வாகத்தை பார்ப்பாங்க.
ம்.
இப்போ ரிஃபாயின்னு இருக்காப்புல என் தம்பி, அவர் வந்து பர்ச்சேஸ்.
ம். ம்.
சலீம்னு இருக்காப்புல, அவர் மார்க்கெட்டிங், எங்கே ஆர்டர் எடுக்கணும், யாரை அனுப்பணும், எப்படி பண்ணணும், என்ன ப்ரைஸ் பேசணும், இதெல்லாம் வந்து.
ம். மார்க்கெட்டிங். ம். ம். ம்.
இது போக வந்து நாங்கள் கிட்டத்தட்ட ஒரு 8-10 மாஸ்டர் இருப்போம்.
ஆ.
இந்த 10 மாஸ்டருமே எப்படின்னா அவங்களுக்கு 10-15 பேர் இருப்பாங்க.
ம்.
அவங்க வந்து ஒரு சாதாரணமாக பார்த்தீங்கன்னா ஒரு 4000 பேர், 5000 பேர்.
ம்.
அந்த ஆட்களுக்கு அதை எவ்வளோ நம்ம ஆர்டர் எடுக்கிறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி மேன் பவரை போட்டு அதுக்கு தகுந்த மாதிரி போய் அவங்க போய் சக்ஸஸ் பண்ணிட்டு வந்துடுவாங்க.
ம். ஓ! ஓ!
இது எல்லாமே ஒரு வந்து ஒரு டீம் ஒர்க்கில் வெற்றி அடையிறது தான் இந்த NSK ஆசிக்குடைய ஒரு தாரக மந்திரமாக.
ம். ம். இப்போ ஒரு 4000 பேர் வர ஒரு ஃபங்க்ஷனுக்கு ஆர்டர் கொடுக்குறாங்க, நேரா அங்கே வந்து செஞ்சு கொடுங்க அப்படின்னா எத்தனை பேர் நீங்கள் டீம் அனுப்புவீங்க?
4000 பேருங்க சொல்ல குறைஞ்சது ஒரு 20 பேர், 25 பேர் அந்த மாதிரி பண்ணணும்.
இருப்பாங்க. பரிமாறுற முதல் கொண்டு எல்லாமே அவங்களே பண்ணி கொடுத்துருவாங்களா?
பரிமாறுறது வந்து செப்ரேட்டாக ஒரு 500 மெம்பர் தனியாக இருக்காங்க.
இருக்காங்க. ஓ,
அது நம்ம வந்து எவ்வளோ தேவையோ, இப்போ ஒரு இடத்துக்கு 300 பேர் தேவை, 100 பேர் தேவைப்படும், 50 பேர் தேவைப்படும். அதுக்கு தனியாக நாங்கள் என்ன செஞ்சோங்க, வெளில ஆமாம் மேன் பவர் நாங்கள் வெளிலேருந்து எடுத்துப்போம்.
ஃப்ரீலான்ஸ் மாதிரி வெளியிலேருந்து எடுத்துப்பீங்க.
இப்போ 500 பேர்னால் 500 பேர் மேன் பவர் நம்மள்கிட்ட இருக்குது.
ம் ம். Super super super.
இப்போ 500 பேர் நம்மளுக்கு வேணும்னா கிட்டத்தட்ட ஒரு 20,000 பேர் வந்து சாப்பிட்ற மாதிரி வர மாதிரி இருந்தால் இந்த 500 பேரும் தேவை.
ம் ம்
சில இடத்துல 2000 இருக்கும், 3000 இருக்கும், 1000 இருக்கும்.
ம்.
அதுக்கு செப்பரேட் செப்பரேட்டாக நாங்கள் என்ன செஞ்சிருவோம்னா பிரித்து டீம் ஒர்க்கை வந்து இது பண்ணிடுவோம்.
இன்னொரு விஷயம் என்னன்னா, எல்லா விஷயத்துலையுமே இதை பொறுத்துப்பாங்க. லேட் ஆச்சுன்னா, சாப்பாடு விஷயத்துல மட்டும் லேட் ஆச்சுன்னா பொறுத்துக்கவே முடியாது யாராலையும். அந்த பசி அப்படின்றது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இந்த டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்றீங்க?
டைம் மேனேஜ் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, எங்களுக்கு ஒரு ஃபங்க்ஷன் எடுத்துட்டாலே எங்களுக்கு வந்து தூங்கவே மாட்டோம் நாங்கள்.
ம்.
இப்போ வந்து முன்ன நாளைக்கு ஃபங்க்ஷன் அப்படின்னா இன்றைக்கே போயிடுவோம்.
ஆ.
இப்போ சண்டே ஃபங்க்ஷன்னா சாட்டர்டேவே நாங்கள் கிளம்பிடுவோம்.
ம்.
எங்களுக்கு அந்த மண்டபத்தில் போய் இருந்த உடனே நாங்கள் அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு எப்படி வரதான் பார்ப்போம். டோட்டலாக எங்களுக்கு வந்து ஒரு 2 மணி நேரம் கூட தூங்கிறதுக்கு எங்களுக்கு நேரம் கிடைக்காது.
இருக்காது. ம்.
பொதுவாக வந்து நம்ம அந்த அவங்களுடைய மன திருப்தியை எப்படி அடையலாம், காசு ஒரு பக்கத்தில் வருது, அது வேறு விஷயம்.
ம். ம்.
பட் அந்த ஃபங்க்ஷனு, அந்த குடும்பம், இது எல்லாமே வந்து எங்கள் ஜாயிண்ட் ஃபேமிலி மாதிரி ஆகிறதுக்கான அனைத்து வேலைகளையும் அவங்களுக்கு சுலபமாக முடித்து கொடுத்து அவங்க அன்பை பெறுறது தான் எங்கள் சேலஞ்சே.
ம். கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த சேலஞ்சு பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இந்த சேலஞ்சு கிடைக்கிறதுக்கே எங்களுக்கு வந்து ஒரு 30 வருஷம், 25 வருஷம் அந்த அதை வந்து ஒரு அணுகுமுறை பண்ணி கொண்டு வர்றதுக்கே எவ்வளோ இதாகும்.
ஆ. ம். தக்க வச்சுக்கவே. ஆமா. ம்.
இப்போ வரக்கூடிய ஸ்டேஜு, கேட்ரிங்கு, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா புதுசாக வரக்கூடியவங்களுக்கு வந்து பொறுமைங்கிறது ரொம்ப முக்கியம்.
ம். ம். முக்கியம். ம்.
நம்ம எடுத்த உடனே ராக்கெட் மாதிரி போய் லான்ச் பண்ணிட முடியாது.
முடியாது.
பட் இந்த ஃபீல்டு வந்து அப்படி தான், டென்ஷன், பதட்டம், அது எல்லாமே வந்து பொறுமையாக அவங்க வாய்க்கு ருசியாக மனநிறைவாக செஞ்சு கொடுத்தா எல்லோரும் சக்ஸஸ் பண்ணலாம்.
ம். ஆமா, இந்த வண்டி வந்து ஓய்வே எடுக்கல, வந்ததுலேருந்து போயிட்டு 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 வந்துகிட்டே இருக்கு.
இது ஓய்வில்லாத அதான் மாதிரி. ஆமாம்,
தூரத்துல நின்று இந்த வண்டியை பார்க்கும்போது NSK அப்படின்ற அந்த பேரை பார்க்கும்போது உங்க மனசுல என்ன தோணுங்க ஐயா?
சந்தோஷமாக இருக்கும் பார்க்க சொல்ல. பிரியாணினாலே வந்து சந்தோஷம் தானே.
ஆமா.
இப்போ ரொம்ப வந்து ஹார்ட்டாக இருக்காங்க, இல்லை வந்து ரொம்ப ஒரு ஒரு பதட்டமாக இருக்காங்க அப்படின்னா, இப்போ நம்ம வண்டியை பார்த்தோன்னே ஆசிக் பிரியாணிடா அப்படின்ன மாதிரி அவங்களுக்கு ஒரு புத்துணர்ச்சி வந்துடும்.
ம். சந்தோஷம் வந்துரும்.
ஆமாம், குளுக்கோஸ் சாப்பிட்டா எப்படி இருக்கும், ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும் இல்லையா?
ஆமா ஆமா. ம்.
அது மாதிரி இப்போ NSK Ashiq பிரியாணினா டக்குன்னு நம்மள ஒரு குளுக்கோஸ் வந்து
அதே மாதிரி ஒரு 4000 பேர் ஃபங்க்ஷன்னா அந்த 4000 பேர் கையாலையும் நீங்க விருது வாங்க முடியும். வெளியில வரும்போது சூப்பரா பண்ணிட்டீங்கண்ணே, செம்மையா இருந்தது, டேஸ்ட் அடிச்சுக்க முடியல. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விருது கொடுத்துட்டு போவாங்கல்ல, அப்ப எப்படி இருக்கும் நமக்கு?
ரொம்ப அதுதான் எங்களுக்கு ப்ளஸ்ஸே. இப்போ வந்து எப்படின்னா, நான் அதை ஒரு ஃபங்க்ஷனை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 2000 பேர் இருக்காங்கன்னா அந்த 2000 பேரையும் திருப்தி பண்ணுறங்கிறது சாதாரண விஷயமே கிடையாது.
ஆமா.
இப்போ நம்ம வீட்டிலே 4-5 பேர் இருப்பாங்க.
ம்.
இப்போ ஹஸ்பண்ட் இருப்பாங்க, பிள்ளைங்க இருப்பாங்க, ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு இதாக கேட்பாங்க.
ஆமா. ஆனா ஆஷிக் அண்ணனுக்கு வந்து நிறைய குழந்தைங்க ஃபேன்ஸ் தான் இருக்காங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன். ஏன்னா குழந்தைங்களை சாப்பிட உட்கார வைக்கிறது அவ்வளோ கஷ்டம். ஆனா உங்க பிரியாணினா சமத்தா வந்து உட்கார்ந்து அவங்கவுங்களே சாப்பிட்டுறாங்கன்னு கேள்விப்பட்டேன். உண்மைதானுங்களா இது?
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆ.
நானே இப்போ வெளியூருக்குலாம் போனேன்னா பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம வண்டியில் போவோம், சில டயத்தை பைக்லேயும் போவேன். இந்த சின்ன பிள்ளைங்களாம் NSK Ashiq NSK Ashiq அப்படின்னு சத்தம் போடுவாங்க. அதெல்லாம் பார்க்க சொல்ல நம்மளுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
கண்டிப்பா.
அதாவது வந்து வருங்கால சந்ததியுடைய விதைகள் நாங்கள் இப்போவே விதைச்சிருக்கோம்.
அந்த காலகட்டத்துலலாம் யார் கேட்டாலும் ஆடு வெட்டி கறி குழம்பு போடுங்க அப்படின்னு தான் சொல்லி நான் கேள்விப்பட்டிருக்கேன். அப்பவுமே பிரியாணி மேல ஒரு ஈர்ப்பு மக்களுக்கு இருந்ததுங்களா?
கண்டிப்பாக இருக்கும் மேடம்.
ம்.
அதாவது எப்படின்னா, தமிழர்கள் எங்கெல்லாம் வாழ்கிறாங்களோ அங்கே இந்த பிரியாணி அவங்க கூடவே சேர்ந்து வாழ்ந்துக்கிட்டே இருக்கும். இதை தமிழர்களையும் இந்த பிரியாணியும்லாம் பிரிக்க முடியாது.
முடியாது. ம்.
அதாவது வந்து அயல்நாட்டு பாரசீகத்திலிருந்து வந்தாலும் இது வந்து பிரிக்க முடியாத ஒரு பந்தமாக மாறிடுச்சு இன்றைக்குள்ள பிரியாணி.
ம். இந்த பிரியாணியை நீங்க எப்படி சமைக்க கத்துக்கிட்டீங்க? யாரு உங்களுக்கு சொல்லி கொடுத்தது?
பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா, இப்போ எங்கள் ஃபேமிலியே வந்து சமையல் ஃபேமிலி தான். அப்போ அந்த ஜீன் தொடர்ந்து வந்துக்கிட்டு தானே இருக்கும்.
வந்துட்டு இருக்கு.
ஏன்னா பட் வந்து அந்த வர சொல்ல நாம் டிஃப்ரெண்ட்டாக இன்னும் கொஞ்சம் வெர்ஷன் சொல்லுவோம் இல்லையா, மாற்றங்கள் அப்படியே மாற்றங்கள் பண்ணி அதை அப்படியே கொண்டு வரணும்.
ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா. வெர்சடைலா நம்ம தனியா கொண்டு வரணும். புது புது வெர்ஷனா வருது. ம்.
இப்போ முதல்ல பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஜீரக சம்பா பிரியாணியாக இருந்துச்சு.
ஆமா.
இன்றைக்கி பார்த்திங்கன்னா இப்போ அது பாஸ்மதியாக மாறி போச்சு.
ம்.
அதை அப்படியே கொண்டு வந்து தான் இன்றைக்கி நாங்கள் இவ்வளோ டெவலப்மெண்ட்டில் கொண்டு நிற்கிறோம்.
ம். பிரியாணியில பல வகைகள் சொல்றாங்க. எல்லாமே நம்ம செஞ்சு தரோங்களா இல்ல ஸ்பெசிஃபிக்கா இந்த மாதிரி பிரியாணி தான் அப்படின்னா தம் சொல்றாங்க, என்னென்னமோ சொல்றாங்க ஐயா. நீங்க என்ன மாதிரி ஸ்பெஷலைஸ்?
இப்போ நாங்கள் பிரியாணி பொறுத்த வரைக்கும் எப்படின்னா, இப்போ ஆம்பூர் ஸ்டைலுன்னு சொல்லுவோம், சென்னை ஸ்டைலு, ஆம்பூர் ஸ்டைலு இப்படின்னா நாங்கள் வடித்து போடுவோம்.
ம். ம்.
அதாவது மசாலா தனியாக இருக்கும், அரிசியை வந்து எப்படின்னா ஒரு ஆஃப் வேக்காடில் நாங்கள் வடித்து தருவோம்.
ம்.
இது ஒரு பிரியாணி. அப்புறம் வந்து பிரியாணி நிறைய வகைகள் இருக்குது. ஆட்டுக்கால் பிரியாணி, வெஜிடபிள் பிரியாணி, மீன் பிரியாணி, இறால் பிரியாணி, அப்புறம் வந்து வாத்து பிரியாணி, நாட்டுக்கோழி பிரியாணி, இந்த மாதிரி பிரியாணியில் வந்து வெரைட்டியாக இருக்குது. ஆனால் பொதுவாக மக்கள் அதிகமாக விரும்புறது, லைக் பண்ணி சாப்பிட்றது ஒன்லி மட்டன் பிரியாணி, இன்னொன்று சிக்கன் பிரியாணி.
சிக்கன் பிரியாணி.
ஆமாம்.
இப்போ நான் கீழே பார்க்கும்போது நீங்கள் சொன்னீங்க விறகடுப்பில் தான் இன்னி வரைக்கும் நீங்கள் அதை வந்து மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு. இந்த மசாலா ஐட்டங்களுக்கெல்லாம் வந்து இப்போ நிறைய இன்ஸ்டண்ட்டாகவே வந்துருச்சு, இன்ஸ்டன்ட் பிரியாணி செய்யலாம் அப்படின்லாம். இங்கே நீங்கள் எப்படி இடித்து அரைச்சி தான் செய்கிறீங்களா? அதுக்கெல்லாம் மிஷினரிஸ் யூஸ் பண்ணுறீங்களா? எப்படி பண்ணுறீங்க?
இல்லை மேடம், பிரியாணியை பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த மசாலாங்கிறது வாங்கி பண்ணுறது ஆக்சுவலாக அது பிரியாணி கிடையாது.
கிடையாது.
இப்போ வந்து இஞ்சி பூண்டு இதெல்லாம் எப்படின்னா நாங்கள் உரித்து தனியாக அரைச்சி, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பட்டை ஏலக்காய் இது எல்லாமே வந்து நாங்கள் தரமாக வாங்கி அதை லைவாக பண்ணி கொடுப்போம். இந்த பிரியாணி மசாலான்னு ஒன்று போட்டு அது பிரியாணி சொல்கிறாங்க பாருங்க, அந்த ஆக்சுவலாக அது வந்து பிரியாணி ரகத்தில் வராது.
சரிங்க. பூர்வீகம் எல்லாருமே இந்த சமையல் துறையில தான் இருந்தீங்கன்னு சொன்னீங்க. ஆனா இப்போ இந்த NSK Ashiq பிரியாணின்ற இந்த பெயர் வரத்துக்கு முன்ன நிறைய தடைகளை பார்த்துருப்பீங்க, நிறைய விஷயங்கள் சவால்கள் எல்லாம் பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாக.
எங்கிருந்து இந்த NSK Ashiq பிரியாணின்றதை நீங்க துவங்கணும்னு நினைச்சீங்க?
அதாவது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் பொறுத்த வரைக்கும் எப்படின்னா அந்த அடைமொழி பேர்னு ஒன்று இருக்கும். இப்போ எப்படின்னா இப்போ ஒரு மஸ்தான்னா மஸ்தான் பிரியாணி, ரசூல் பிரியாணி, அப்போ வந்து இந்த மாதிரி குடும்ப பேரில் வந்து என்ன செய்வாங்கன்னா இந்த அடைமொழியை கொடுத்து அவங்கவுங்க ஒரு நேம் வச்சுருப்பாங்க. இப்போ நாம் அடைமொழிலாம் இருக்கக்கூடாது, நம்ம வந்து தனியாகவே நம்ம பேரில் ஆரம்பிக்கணும் அப்படின்னு ஆரம்பித்தது தான். அதாவது NSK short form நண்பர்கள் சமையல் குழு. அது அந்த சமையல் குழுவை எடுத்துகிட்டு NSK Ashiq NSK ஆஷிக்னு எல்லா மனசுலுமே அது பதிஞ்சு போச்சு.
பதிஞ்சிருச்சு. ஸோ அதை ஆரம்பிக்கும் போது உங்களுக்கு சொல்லியிருப்பாங்க இல்லையா, பெரிய பிரச்சனை வர்றதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குப்பா, ஏன்பா ரிஸ்க் எடுக்கிற, இப்படியே அமைதியாக போயிடலாமே அப்படின்லாம் சொல்லியிருப்பாங்க. ஆனால் உங்களுக்கு நம்பிக்கை கொடுத்த விஷயம்னா யாரு குடும்பத்தில்?
குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவுக்கு அப்புறம் வந்து நாங்கள் 5 பேர். இந்த 5 பேரையுமே வந்து எப்படின்னா எங்கள் அம்மா தான் வந்து கஷ்டப்பட்டு வளர்த்தாங்க. அந்த காலத்தில் வந்து இந்த பீடி இலைன்னு சொல்லுவோம், பீடி இலையை கட் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த சண்டில் வந்து சாப்பாடு ஆக்கி எங்களுக்கு தருவாங்க.
ஆமாம். ம் ம்.
இப்போ நான் இந்த சாப்பாடு துறையில் இருக்கேன் அப்படின்னா என்னுடைய முந்தின காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடுக்கெலாம் ரொம்ப கஷ்டப்படுவோம். அப்போது எங்களுக்கு ஒரு ப்ளஸ்ஸிங், ஊக்கம், ஆர்வம் இது எல்லாமே கொடுத்ததுன்னா எங்கள் தாய் தான். அங்கே அவங்க இல்லாமல் நாங்கள் இல்லை.
சரி.
ஒவ்வொரு கஷ்டத்துக்கும் இன்னும் கொஞ்ச காலம் ஜெயிக்கலாம், நல்லா வரலாம், உழைக்கணும், உழைப்பு உழைப்பு உழைப்புன்னு சொல்லி கொடுத்தது எல்லாத்துக்கும் ஸ்கூலில் இன்ஸ்டியூட்லாம் சொல்லி கொடுப்பாங்க. எங்களுக்கு தாயே சொல்லி தந்துட்டாங்க.
உழைப்பை தாண்டி ஒத்துமைன்ற ஒரு விஷயம் சொல்லி கொடுத்துருக்காருங்க பாருங்க. அது வந்து இந்த காலத்துல எல்லார் வீட்லயும் சொல்லி கொடுக்க வேண்டிய ஒரு விஷயம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை நாங்க கண்கூடாவும் பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அந்த ஒற்றுமையும் வெற்றிக்கு வந்து ஒரு மிகப்பெரிய காரணமா தான் இருக்குன்னு நான் நினைக்கிறேன்.
கண்டிப்பாக மேடம். கண்டிப்பாக.
என்னதான் சொன்னாலுமே இது ஒரு சமையல் தானேம்மா, சமையல் துறையில தானே உன் பையன் இருக்காங்க அப்படின்னு நிச்சயமா சொல்லுவாங்க. வேற ஏதாவது ஒரு உயர்ந்த இடத்துல போய் வேலை பார்த்துருக்கலாமோ அப்படின்லாம் உங்களுக்கு ஏதாவது தோணி இருக்குங்களா?
இல்லை மேடம், இல்லை மேடம். எனக்கு வந்து இதுதான் பெரிய பிளாட்ஃபார்மே. இந்த பிளாட்ஃபார்ம் கொடுத்தது இந்த சமையல் தான். சமையல்னு வந்து நம்ம குறைச்சி மதிப்பிட முடியாது. இந்த சமையல்காரங்க தான் பெரிய மினிஸ்டர் வீட்டில் பண்ணுறோம், ஐஏஎஸ், ஐபிஎஸ்ஸு, பெரிய தொழில் வளங்கள் இருக்கக்கூடிய தொழில் அதிபர்கள். இங்கே எவ்வளோ பணம் வச்சாலும் நம்ம வந்து அவங்கள வரக்கூடிய கெஸ்ட்டுக்கு வயிறார சாப்பாடு போடுறது தான் பெரிய விஷயம். எனக்கு வந்து எப்படின்னா ஒவ்வொரு சமையலையும் முடித்து எனக்கு மோதிரம் போட்ட ஆள், இப்போ மோதிரம் போட்ட ஆட்கள் இருக்காங்க, சால்வை போட்ட ஆள் இருக்காங்க.
ஆ.
இந்த வயசுலேயும் என் நெத்தியில் முத்தம் கொடுத்து அனுப்பக்கூடிய பெரிய மனுஷங்கள் இருக்காங்க. இதெல்லாம் வந்து வேறு துறையில் கிடைக்குமான்னு பார்த்தோன்னா சந்தேகம்தான். ஏன்னா ஒவ்வொரு நாள்லையும் ஒவ்வொரு நேரத்துலையும் ஒவ்வொரு விதமான மக்களை பார்க்குறோம். கிராமத்துக்கு போவோம், சிட்டிக்கு போவோம், அதர் கண்ட்ரிக்கு போவோம். இதெல்லாம் வந்து எப்படின்னா நாங்கள் அரபியை பார்ப்போம், பெரிய தொழிலதிபர்களை பார்ப்போம், நடுத்தர மக்களை பார்ப்போம், அதுக்கும் கீழே உள்ள மக்களை பார்ப்போம். இவங்க எல்லாத்துக்கும் நாங்கள் சேவை செய்கிறது வந்து இறைவன் கொடுத்த ஒரு மிகப்பெரும் பாக்கியமாக பார்க்குறோம் நாங்கள்.
NSK Ashiq பிரியாணியினுடைய ஓனர், தலைவர் அப்படின்னு இப்போ நம்ம சொல்றோம். இந்த தலைவருக்கு முத முதல்ல கிடைச்ச ஊதியம் எவ்வளோன்னு நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
கண்டிப்பாக மேடம். நான் ஆரம்பிக்க சொல்ல பிரியாணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு 16 ரூபா.
16 ரூபா.
16 ரூபா ஒரு கிலோ லேபர்.
ஐயோ,
இப்போ ஒரு 100 கிலோ பண்ணுறோம் அப்படின்னா நாங்கள் 8 பேர் போவோம், 10 பேர் போவோம். மொத்தமே எங்களுக்கு 1600 ரூபா சம்பளம். ஒரு சிக்கன் பொரிக்கிறோம், 100 கிலோ பொரிக்கிறோன்னா 300 ரூபா தருவாங்க. அப்போ மொத்தமே எங்களுக்கு வந்து 1600, 300, ஒரு 1900 ரூபா.
எத்தனை பேருக்கு?
ஒரு 8 to 10 பேர்.
அப்பாடா.
நாங்கள் ஆரம்பிக்க சொல்ல வந்து எங்களுக்கு 200 ரூபா சம்பளம் கிடைக்கும், 150 ரூபா சம்பளம் கிடைக்கும். அப்படி ஆரம்பித்து இன்றைக்கி இவ்வளோ பேருக்கு வந்திருக்கோம்னா அந்த கஷ்டம் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கிறதுனால தான் அதை கஷ்டமாக நாங்கள் நினைக்கிறதே இல்லை.
இப்போ எல்லாரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஏதாவது பிசினஸ் ஆரம்பிப்போமா, பிரியாணியை போட்டோம்னா நல்ல லாபம் வந்துருப்பா அப்படின்லாம் நினைச்சு உள்ள வராங்க. ஸோ அப்படி புதுசா வரும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
இல்லை, புதுசாக வர்றவங்க அது நல்ல பிளாட்ஃபார்ம் தான். இப்போ வந்து நீங்கள் பிரியாணியே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து 4500 கோடி வருஷத்துக்கு 5000 கோடிங்கிறது நிறைய டேர்ன் ஓவர்லாம் நம்ம பார்க்குறோம், செய்திகள்லாம் கேட்குறோம்.
பட் வந்து நீங்கள் உடனே வந்து ஜெயிக்கணுங்கிறது எந்த துறையிலையும் சாத்தியமில்லை.
கிடையாது.
கண்டிப்பாக வந்து அதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஒரு மரம் வைக்கிறோம், உடனே வந்து வளர்ந்து கனி தந்துருன்னா முடியாதுல்ல.
முடியாது, முடியாது.
இன்றைக்கி நான் மரம் வச்சுருக்கேன், அடுத்து எங்கள் தம்பி பயனடைவாங்க, இந்த ஊர் மக்கள் பயனடைவாங்க, அடுத்தடுத்து அதை மாதிரி தான். உடனே வந்து ஜெயிக்கணுன்னா ரொம்ப கஷ்டம். அப்படி வந்து நிறைய பேர்லாம் காணாமல் போன இந்த ஃபீல்டை நிறைய நம்ம பார்க்குறோம். பெரிய ஜாம்பவான்கள்லாம் வந்து இன்றைக்கி காண முடியலை, இன்றைக்கி ஃபீல்டில் நிற்க முடியல. பட் வந்து இது வந்து ஒரு உணர்வு பூர்வமான ஒரு தொழில். இது வந்து இப்போ மிஷினரி மாதிரி வந்து நீங்கள் கம்ப்யூட்டரில் நம்ம கொடுத்துட்டோம், அது மிஷினரி போட்டு வந்துட்டு அப்படின்னு இல்லை.
இருக்க முடியாது.
இங்கே உப்பு, உரப்பு, டேஸ்ட்டு இதெல்லாம் உங்கள் நாவை டெஸ்ட் பண்ணி தான் நீங்கள் கஸ்டமருக்கே கொடுக்க முடியும். அப்போ தான் அதை வந்து சக்ஸஸ் பண்ணலாம். வெளித்தோற்றமாக பார்த்துட்டு நீங்கள் ஒன்றும் ஜெயிக்கிறதுங்கிறது ரொம்ப கஷ்டம்.
நான் எல்லாமே பாசிட்டிவாகவே கேட்டுட்டேனே, ஒரே ஒரு விஷயம் கேட்கணும் என் மனசுல தோணிக்கிட்டே இருக்கு. இப்போ உங்ககிட்ட நிறைய பேர் வந்து கத்துக்கிறாங்க இல்லையா, அவங்க டக்குன்னு வெளியில போய் நம்ம தனியா ஒண்ணு பண்ணுவோமே அப்படின்னு முயன்றவர்கள்லாம் இருக்காங்களா? அந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் பார்த்துருக்கீங்களா நீங்க?
நிறைய இருக்காங்க மேடம். நான் ஆரம்பிக்க சொல்ல இந்த NSKன்னு மட்டும்தான் இருந்துச்சு.
அப்பா
இன்றைக்கி ஏலேருந்து செட்டு வரைக்கும் இருக்குது.
இங்கிருந்து போனவங்க எல்லாம் இருக்காங்க.
நிறைய இருக்காங்க, நிறைய இருக்காங்க.
ஓ,
நம்ம வந்து நம்ம அதை நம்ம யோசிக்கவும் இல்லை, அது போனாலும் நமக்கு அது கேர் பண்ணுறதும் கிடையாது.
இப்ப நம்ம கூட இருந்தவங்க திடீர்னு போட்டியா பார்க்கும்போது அதை நீங்க எப்படி எடுத்துக்கிறீங்க?
நாங்களும் போட்டியவே பார்க்குறதே கிடையாது.
பார்க்கல.
பட் அதை நம்ம அதை யோசிக்கிறதே இல்லை.
இல்ல.
ஏன்னா எங்களுக்குன்னு ஒரு தனி ஒரு பேர், ஒரு மதிப்பு, மரியாதை, அந்த கம்பெனிக்கு உள்ள ஒரு ரெஸ்பெக்ட்டுங்கிறது அது அவங்க 20 வருஷம் உழைச்சா தான் அவங்க என்னை தாண்டி வரும். நான் அப்புறம் 40 வருஷத்துக்கு நான் போயிடுவேன். அப்புறம் இப்போ என்ன ஃபீட் பண்ணுறாங்கன்னா என் கூட இருந்து போகிறவனுவ அவன் 25 வருஷம் உழைக்கணும், அவனுக்கு அப்புறம் நான் 25 வருஷம் நான் முன்னாடி போயிடுவேன்ல. ஃபீல்டுங்கிறது அப்படி தானே.
ஆனா உங்க கஸ்டமரை அவங்களால பிடிக்க முடியுமா?
வாய்ப்பு இல்லை மேடம். இப்போ என் கஸ்டமர் வந்து கஸ்டமராகவே நான் பார்க்குறதே இல்லை.
பார்க்கல.
எங்கள் ஃபேமிலி எல்லாருமே எங்களுக்கு ஆர்டர் தராங்க அப்படின்னா எங்கள் கஸ்டமராக நாங்கள் அணுகிறதே கிடையாது அவங்கள வந்து. எங்கள் ஃபேமிலி அவங்க ஃபங்க்ஷன் முடிஞ்சாலும் நாங்கள் ஃபோன் பண்ணி கேட்போம், எப்படி இருக்கீங்க, என்ன பண்ணுறாங்க, குழந்தை பிறந்துச்சா, ஆண் குழந்தையா பெண் குழந்தையா, உள்ளூர் இருக்காங்க வெளிநாடு இருக்காங்களா, இதெல்லாம் நாங்கள் வந்து கஸ்டமரோடு தாண்டி ஜாயிண்ட் ஃபேமிலியாகவே போவோம். எத்தனை கஸ்டமர் வந்து என் வீட்டுக்கு வந்து பத்திரிக்கை தந்திருக்காங்க. இது எல்லாமே எப்படின்னா நான் தொழிலை தொழிலாகவும் பார்க்குறது கிடையாது, அதை தாண்டி ஒரு பந்தமாக பார்க்கறதுனால தான் நாங்கள் இவ்வளோ தூரக்கு இன்றைக்கி ஜெயிச்சுட்ருக்கோம். நாங்கள்
எப்படி ஒரு மருத்துவர் வந்து சமத்துவமா எந்த ஒரு ஜாதி மத பேதம் பார்க்காம வைத்தியம் பண்றாங்களோ அதே மாதிரி எல்லா தரப்பு வீட்டு விசேஷங்களுக்கும் நீங்க பின்புலமா இருப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாக டெஃபினட்டாக அதில் எந்த சந்தேகம் கிடையாது.
ஒரு கிறிஸ்மஸா இருந்தாலும் சரி, இந்துக்களுடைய திருமணங்களா இருந்தாலும் சரி, உங்க வீட்டு நிக்காவா இருந்தாலும் சரி, எதுவா இருந்தாலுமே சந்தோஷமா எடுத்து பண்ணி கொடுப்பீங்கல்ல.
ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக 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 அதில் ஆமாம்,
அந்த சமத்துவம், உணவுல வந்து ஒரு சமத்துவம்ன்றதையும் நம்ம NSK ஆஷிக்ல நிச்சயமா பார்க்கலாம்.
கண்டிப்பாக
ரொம்ப சந்தோஷம். நான் கேட்டேன் சமையல்காரர் அப்படின்னு சொல்லிடுவாங்களே அப்படின்னு கேட்டேன். ஆனா நம்மளுடைய NSK Ashiq biryani சமையல்காரர் இவருடைய மகன்கள் வந்து போட்டி தேர்வுக்காக தயார் பண்ணிட்டு இருக்கீங்க. IAS IPS ஆகணும்ன்ற அந்த ஆசையோடு கனவுகளோடு அவங்க இருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷங்க. நீங்க வந்து வாழ்க்கையே பாடமா படிச்சிருக்கீங்க. மக்கள் சேவையை உணவு மூலமா கொடுத்துட்டு இருக்கீங்க. அதே மக்கள் சேவையை உங்க மகன்கள் பண்ணணும்னு ஆசைப்பட்டிருக்கீங்க. அவங்களுக்கும் அந்த ஆசை இருக்கா?
கண்டிப்பாக இருக்குது மேடம்.
இருக்கு.
ஆமாம் ஆமாம்மா.
வருவாங்களா? இங்க வருவாங்களா?
இவங்க என் பையன்லாம் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சமைப்பாங்க, அங்கே இருக்க கஷ்ட நஷ்டத்தை பார்ப்பாங்க, டாடி எப்படிலாம் கஷ்டப்படுறாரு அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதெல்லாம் வந்து எல்லாருமே வந்து இந்த ஃபீல்டில் வந்து நாங்கள் வந்து நேசித்து தான் பண்ணுறோம் மேடம். எங்களுக்கு கஷ்டமே கிடையாது. ஒவ்வொரு ஆட்களும் அவங்க சாப்பிட்டுட்டு வயிறார எங்களை வாழ்த்த சொல்ல எங்களுக்கு வரக்கூடிய ஆபத்து, நோய் நொடிகள், கஷ்டங்கள்லாம் தானாக பறந்துடும்.
ஃபைனலா ஒரே ஒரு கேள்வி. நிறைய பேர் சென்னை பக்கம் வந்துட்டாங்க. ஒவ்வொரு பேர்ல தடுக்கி விழுந்தா பிரியாணி கடையா தான் இருக்கு. ஏன் இன்னும் NSK Ashiq வரல?
சென்னைக்கா?
ஆமா,
இது நம்ம பிறந்து வளர்ந்த ஊர் திருநெல்வேலி மேலப்பாளையம். எனக்கு வந்து எப்படின்னா இந்த சுற்று வட்டாரத்தில் எல்லாமே வந்து என்னுடைய கஸ்டமர் நிறைய இருக்காங்க. தூத்துக்குடி, நாகர்கோவில், தென்காசி, விருதுநகர், மருதை.
துபாய் வரைக்கும் சொல்லிட்டீங்களே நீங்க.
ஆமாம், எனக்கு இங்கே உள்ள ஃபீல்டை பார்க்கறதுக்கே கரெக்டாக இருக்குது. நம்ம அதிகமாக இது பண்ணுறதை விட இந்த சரௌண்டிங்கை நான் திருப்திப்படுத்தணும் முதல்ல. இது என்னோடய ஃபோக்கஸ் ஃபுல்லாக அதுதான். ஆனால் பெரிய பெரிய ஆர்டர்லாம் வரும், சென்னை வரும், நாங்கள் போய் பண்ணிட்டு வந்துடுவோம்.
ஓ, நீங்க ரெஸ்டாரண்ட் அப்படின்ற ஒரு எண்ணம் எதிர்காலத்துல எதுவும்?
ஆமாம், வாய்ப்பே இல்லை. ரெஸ்டாரண்ட்டுங்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. பட் என்ன அது காரணம் என்னென்னா மக்களை நம்ம நல்ல திருப்திப்படுத்தணும். இப்போ ரெஸ்டாரண்ட்டுக்கு பொறுத்த வரைக்கும் வந்து எப்படின்னா நல்ல குவாலிட்டியாக கொடுக்கணும். ரெஸ்டாரண்ட்டாக எல்லாருமே நடத்துகிறாங்க, அதனால் அவங்க குவாலிட்டி இல்லைன்னு சொல்ல முடியாது. பட் என்னுடைய தரத்தை நான் வெளியில் கொண்டு போக முடியாது.
ஸோ அதான் உங்களுடைய லோகோல 5 ஸ்டார் கொடுத்துருக்கீங்க இல்லையா? அது 5 ஸ்டார் தானே அது?
5 ஸ்டார், எஸ், ஆமாம், எஸ்.
அதுக்காக தான் அப்படி கொடுத்தீங்களா இல்லை அதுல வேற ஏதேனும்?
5 ஸ்டார் வந்து எப்படின்னா இது எங்கள் அண்ணன் தம்பிங்க. இது வந்து 5 பேர் நாங்கள் அண்ணன் தம்பி.
ஓ, அதனால தான்.
அதனால் ஆமாம் ஆமாம், இந்த NSK பக்க பழம் அந்த ஸ்டார்.
ஓ சூப்பர். நான் வந்து 5 ஸ்டார் தரத்துல கொடுப்பாங்கன்னு நீங்க உண்மையிலே உங்க 5 அண்ணன் தம்பிங்க 5 ஸ்டார் தாங்க. சூப்பர். மக்களின் விருப்பம் NSK Ashiq biryani அப்படின்றத ஒவ்வொரு நொடியும் சொல்லிட்டு இருக்கீங்க. ஐயா ரொம்ப சந்தோஷம். இந்த 5 ஸ்டார் மாதிரி எப்பவுமே நீங்க இணைஞ்சே இருக்கணும். மக்களின் விருப்பத்தை தொடர்ந்து நீங்க நிறைவேற்றிக்கிட்டே இருக்கணும். NSK Ashiq வந்து உண்மையிலே நம்பிக்கையின் மாயாஜாலம். அது NSK Ashiq அப்படின்ற மாதிரி தான் நானும் பார்க்குறேன். அல்லாவை தவிர வேறு யாராலும் வந்து உங்களை உயர்த்த முடியாது.
அந்த நம்பிக்கையாக நான் அல்லாவையும் பார்க்குறேன். ரொம்ப சந்தோஷம் உங்களை சந்திச்சதுல. தொடர்ந்து வந்து உங்களுடைய பயணம் தொடரட்டும், அதற்கு எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
உங்களுக்கும் வாழ்த்துக்கள் மேடம். என்ன திறமைகள் இருந்தாலும் அந்த திறமையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகள் ஒரு மீடியா தரணும். எங்களுக்கு நியூஸ் 7 அதை தந்திருக்கு. உங்களுக்கு ரொம்ப நன்றி மேடம்.
உண்மையிலேயே இன்றைக்கு நம்மளுடைய திருநெல்வேலி மேலப்பாளையத்துல பிரியாணி அப்படின்னு சொன்னாலே மக்களின் விருப்பம் அது NSK Ashiq biryani தான் அப்படின்றத வார்த்தை அளவில் நான் சொல்லிட்டு இருந்தேன். அதை நேரடியாகவே உங்களை உள்ள அழைச்சிட்டு போய் காமிச்சிருக்கேன். இந்த வரவேற்பறை 2.0ல ஒரு மிக சிறந்த நபரை இன்னைக்கு சந்திச்சோன்ற மன திருப்தியோடையும் கை நிறைய பிரியாணியோடையும் நான் கிளம்புறேன். மீண்டும் உங்களை அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கின்றோம். நன்றி, வணக்கம்.